இப்போ நம்ம வந்து 6th term 2ல் இயல் 3ல் உள்ள சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ சுட்டெழுத்துக்கள் ஃபஸ்ட்டு வந்து அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை ஒன்றை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களின் முதலில் அமைந்துள்ள அ, இ ஆகிய எழுத்துக்கள் தான் காரணம். இப்போ அவன் அப்படின்னா தூரமாக சொல்கிறோம், அங்கு, அந்த இது எல்லாமே தூரமாக சொல்கிறோம். இவள், இங்கு, இந்த இது எல்லாமே பக்கமாக சொல்கிறோம். இதை தான் நம்ம அ, இ இதை நம்ம ரெண்டையுமே என்ன சொல்கிறோம்? சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்ற பெயர். அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களுமே சுட்டெழுத்துக்கள் தான். இப்போ ஆனால் அந்த ஊவை வந்து நம்ம பயன்படுத்துறது கிடையாது. சரியா? இன்று உ எனும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. அகச்சுட்டு அப்படின்னா அவன், அவ, இவன், அவன், இது, அது ஆகிய சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுற்றெழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து சுற்றுப்பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். அதாவது அவன், இவன், இது, அது இந்த மாதிரி சுற்றெழுத்துக்களை வந்து அ, ஈ எடுத்துட்டோம்னா அந்த வன், தூ மட்டும்தான் இருக்கும். ஸோ அது வந்து பொருள் தராது, மீனிங் தராது. ஸோ அப்படி மீனிங் தராமல் சொல்லோட அகத்துல இருந்து, சொல்லுக்குள்ளே இருந்து பொருளை தர்றது வந்து சுட்டுப்பொருள் வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். புறச்சுட்டு அப்படின்னா வந்து சொல்லோட உள்ளே இருந்து பொருள் தராது, அது தனி பொருளை சொல்லா கூட இருந்து பொருள் தரும். அவ்வானம், ஆவை நீக்கிட்டோம் அப்படின்னா வானம் மட்டும் இருக்கும் இல்லையா? இம்மலை, ஈய நீக்கிட்டோம்னா மலை மட்டும் இருக்கும். இந்நூல், ஈய நீக்கிட்டோம்னா நூல் மட்டும் இருக்கும். இந்த சொற்களின் சுட்டு சொற்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுற்றெழுத்துக்கள் சொல்லின் வெளியே புறத்தே இருந்து சுற்றுப்பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். ஸோ அகச்சுட்டு புறச்சுட்டு புரிஞ்சிச்சா? சொல்லோட அகத்துல இருந்து, சொல்லுக்கு உள்ள இருந்து பொருள் தந்துச்சுன்னா அதை வந்து அகச்சுட்டுன்னு சொல்றோம். சொல்லுக்கு புறம் இருந்து, புறத்தே இருந்து பொருள் தந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்றோம்? புறச்சுட்டு அப்படின்னு சொல்றோம். அடுத்து அண்மை சுட்டு, செய்மை சுட்டு. அண்மை சுட்டுன்னா என்னதுன்னா, நான் அப்பமே சொன்னேன் இல்லையா, அதாவது பக்கமா இருக்கிறத சொல்றது வந்து அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இது எல்லாமே நம்ம அருகில் உள்ள அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ ஆகும். அதாவது இது, இது, இம்மி, இம்மரம், இவ்வீடு, இங்கே, இது எல்லாமே என்னது? அண்மை சுட்டு. ஸோ ஈ தான் அண்மை சுட்டுக்குரிய வேர்டு. சரியா? செய்மை சுட்டு அப்படின்னா என்னது? அவள், அவர், அது, அவ்வீடு, அம்மரம், தூரமாக இருக்கிறத சொல்கிறோம். இச்சொற்கள் தொலைவில் உள்ள செய்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது செய்மை சுட்டு எனப்படும். செய்மை சுட்டுக்குரிய எழுத்து அ ஆகும். அவ்வீடு, அவர், அங்கே, தூரமாக இருக்கிறத சொல்கிறோம் இல்லையா, அதனால அது வந்து அ வந்து செய்மை சுட்டுக்குரிய எழுத்தாக இருக்குது. அப்போ ஊங்கிறதும் ஒரு சுட்டெழுத்து தான் இல்லையா? ஸோ ஊவை எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உதவுவது ஊ. அதாவது பக்கத்தில் இருக்கிறதுக்கும் தூரத்தில் இருக்கிறதுக்கும் மிட்டாக இருந்து சுட்டிக்காட்ட உதவுறது தான் ஊ அப்படின்னு சொல்கிறோம். ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து வந்து அந்த காலத்தில் அதான் அருகிலையும் இல்லாமல் தொலைவிலையும் இல்லாமல் கொஞ்சம் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில், அதாவது மிடில் இருக்கிறது அப்படிங்கிறத உது உவுக்கன் உவன் அப்படின்னு சொல்கிறத வந்து வந்து மீடியமாக இருக்கிறத சொல்கிறதுக்கு வந்து ஊ யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா வேற ஒன்றும் இல்லை, அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் என்பதை அறிவோம். அதாவது ஆவை நீக்கிட்டோம், ஈயை நீக்கிட்டோம் அப்படின்னா மரம், வீடு தனியாக வந்து பொருள் தரும். ஸோ அதனால அது அகச்சுட்டு கிடையாது, புறச்சுட்டு. இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியும். அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த, இந்த அப்படின்னு சொல்லி வழங்குகின்றன. இவ்வாறு அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். இந்த மாதிரி அ, இ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கள் வந்து அந்த, இந்த அப்படின்னு திரிந்து சுட்டுப்பொருளை தர்றனால அதை வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ கரிகாலனும் அவனுடைய தங்கை மலர்கொடியும் பூங்காவுக்கு போகிறாங்க. அங்கு இருந்த செடிகளில், அங்கு அப்படிங்கிறது என்னது? அங்கு தூரத்தில் இருக்கிறத சொல்லுது. ஸோ இது வந்து செய்மை சுட்டு. அதே மாதிரி இங்கு, இங்கு உள்ள மலர்களில் இம்மலர் அழகாக உள்ளது. இது ரெண்டுமே என்னது? அண்மை சுட்டு. அங்கு, இங்கு இது ரெண்டுமே வந்து சுட்டு திரிபுல இருக்கும். அந்த, இந்த இது எல்லாமே சரியா. அதே மாதிரி அகச்சுட்டுலையும் உண்டு. இம்மலர், அம்மலர், அந்த மலரை, இந்த மலரை, இது எல்லாமே என்னது? புறச்சுட்டு. இம்மலர், இந்த மலர் இது ரெண்டும் செய்மை சுட்டு, அண்மை சுட்டு, அண்மை சுட்டு. அம்மலர், இந்த மலர் வந்து அம்மலர் அந்த மலரா வந்து செய்மை சுட்டு. அடுத்து வினா எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ சுட்டெழுத்துக்களில் நமக்கு என்ன புரிஞ்சிச்சு? மூணே லெட்டர் தான் சுட்டெழுத்து. அ, இ, உ. உ வந்து இப்போ வழக்கத்தில் இல்லையா, சரியா? அ வந்து அந்த, அங்கே, அவன், தூரமாக இருக்கிறவங்கள சொல்கிறனால அது செய்மை சுட்டாவும், ஈ வந்து பக்கமாக இருக்கிறத சொல்கிறனால அது அண்மை சுட்டாவும் இருந்திருக்கு. இங்கே, இவன், இவ்வீடு இது எல்லாமே. இப்போ பொருளோட அகத்தே இருந்து பொருள் தந்தால் அது அகச்சுட்டுன்னு சொல்கிறோம். ஸோ அகச்சுட்டு வந்து அவன், அது, அதெல்லாம் அகச்சுட்டு. இது, இவன் இதெல்லாம் அகச்சுட்டு. அதாவது அந்த ஈ ஆவை நீக்கிட்டோன்னா பொருள் தராது. இதே இது அவ்வீடு, இம்மனிதன் இதெல்லாம் என்னது? இதெல்லாம் புறச்சுட்டு. சொல்லோட புறத்தே இருந்து பொருள் தருது. அதனால சுற்றெழுத்துக்களை நீக்கிட்டனாலும் பொருள் தரும். ஸோ இதெல்லாம் புறச்சுட்டு. அவ்வளோதான் டைப்ஸ் படிச்சிருக்கோம். சுட்டு திரிபு, சுட்டு திரிபுங்கிறது அந்த, இந்தன்னு சொல்லி பார்த்தோம், அவ்வளோதான். இப்போ வினா, அதே மாதிரி வினா எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். வினா எழுத்துக்கள்னா என்னது? வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். இப்போ ஏ, யா, ஆ, இ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் ஆகும். மொழியின் முதலில் வருபவை ய, யா, எங்கு, யாருக்கு. மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ. மொழியிலும் முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ, ஏன், நீதானே அப்படின்னு சொல்லி கேட்குறதெல்லாம் என்னது? சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வருபவை. ஸோ ஏ வந்து சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வருபவை ஸ்பெஷல். ஸோ சொல்லின் இறுதியில் மட்டும் வர்றது ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ. சொல்லின் முதல்ல மட்டும் வர்றது எங்கே, யாருக்கு, ஸோ ஏ யா. அடுத்து அகவினா. அகவினா அதே மாதிரி தான். இப்போ அக சுட்டு பார்த்தோம் இல்லையா, பிரித்தோன்னா பொருள் தராது, அதான் அகச்சுட்டு. ஸோ அதே மாதிரி தான் அகவினா. எது, யார், ஏன், இது எல்லாமே வினா எழுத்துக்கள். இந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டோம், ஏ ஏ யா ஏ இதெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொல்லுக்கு வந்து பொருளே இருக்காது. ஸோ வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். ஸோ சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தர்றனால அதை நம்ம என்ன சொல்கிறோம்? அகவினா அப்படின்னு சொல்கிறோம். புறவினா. அவனா, வருவானே, வருவானோ சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். அவனா, வருவானோ, ஆ, ஓ இந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டோனாலும் அவன் அப்படிங்கிறதும் வருவான் அப்படிங்கிறதும் மீனிங்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து புறவினான்னு சொல்லியிருக்காங்க. புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். செழியன் துணிக்கடைக்கு சென்றான். விற்பனையாளர் ஒருவரிடம் ஆயத்த ஆடைகள் பகுதி எங்கு உள்ளது? எங்கு. யாருக்கு ஆடை வேண்டும்? உனக்கா, பெரியவருக்கா? ஆ வச்சு கேட்காங்க. ஏன் அப்படி கேட்கிறீர்கள்? ஏன்? சிறுவர்களுக்கான ஆடைகள் இல்லையோ? ஓ. நீ கேட்பது உன் அளவுக்குரிய ஆடைதானே? அந்த பகுதியில் இருக்கிறது என்றார் விற்பனையாளர். என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? ஸோ சுற்றெழுத்துக்கள் ரெண்டாக மட்டும் தான் பிரிச்சிருக்கோம். ஸோ அகவினா புறவினா அப்படின்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். ஸோ வினா எழுத்துக்களில் சிம்பிளாக ரெண்டே டைப் தான், அகவினா புறவினா. சுற்றெழுத்துக்களில் அகச்சுட்டு புறச்சுட்டு ப்ளஸ் அண்மை சுட்டு செய்மை சுட்டு சுட்டு திரிபு, 5 டைப்பாக பார்த்துருக்கோம். அவ்வளோதான். Thank you friends.